நிசிகேதஸ். கடோபனிஷத் நிசிகேதசத்தை பற்றி சொல்லும் பொழுது ஒரு ஐடியல் முமூஷுவை லோகத்துக்கு காண்பிப்பதற்காகவே இருக்கின்றது. ஆத்மாவை பற்றிய சத்தியத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒன்றே அந்த சின்ன பையனுடைய ஒரே ஆசையாக இருந்திருக்கிறது. ஏதோ சந்தர்ப்பத்தில் அவன் தந்தை ஏதோ ஒரு கோபத்தில் உன்னை யமனுக்கு தந்துவிட்டேன் என்று அவரிடம் சொன்னார். உடனே அவன் பித்ரு வாக்கிய பரிபாலனாக டக்கென்று யமபுரிக்கே போய்விடுகின்றான். செத்தவன் உயிரை யமன்தானே எடுத்துக்கொண்டு போகிறான். ஆகையால் உயிருடைய உண்மையான நிலையை, ஆத்ம தத்துவத்தை அவனுக்கு அறிந்திருக்க வேண்டுமென்ற நினைவு நிசிகேதசுக்கு ஒரு நிச்சயமான நம்பிக்கையாகிறது. யமபுரியில் அதை பற்றி யமதர்மராஜாவிடம் பெற்றுவிட வேண்டுமென்று தீர்மானம் பண்ணிக்கொண்டு எவர் நினைத்தாலும் நடுங்கும் இடத்தை குருகுலமாக நினைத்து அந்த சின்ன பையன் போகின்றான். அதற்கு காரணம் அவனுக்கு இருந்த நிஜமான முமூஷுதைதான்.